ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி ஸ்பைசி பன்னீர் சப்ஜி பண்ணுறோம். பன்னீர் புர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாபி ஸ்பெஷல். ஸோ தாபாலெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா எடுத்து வச்சுருக்கேன். யூஸ்வலாக கொத்தமல்லி சேர்ப்பாங்க, நான் புதினா சேர்க்குறேன், எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும். வெங்காயத்தை நல்லா க்ளீன் பண்ணி தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த நடுவில் இருக்கிற இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இஞ்சியும் நல்லா சீவிடலாம். இஞ்சி நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போது பூண்டு பற்களை எடுத்துக்கலாம். நம்ம ஒரு 8லேருந்து 10 பல் பூண்டு போட போகிறோம். இது நல்லா தோலை எடுத்துகிட்டு இப்போ இதுவும் ரெடி ஆயாச்சு. இப்போ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை மட்டும் ஒரு தண்ணி சேர்க்காம பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடுவோம். இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணணும். இல்லைன்னா சாப்பரில் போட்டு சாப் பண்ணிவிடுங்க. யூஸ்வலாக சில பேர் வந்து அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிரேட்டர்லேயே வச்சு துருவிடுவாங்க. அந்த கிரேட்டரில் வச்சு துருவும் பொழுது நல்லா நல்ல பொடியாக இருக்கும், ஆனால் வாட்ரியாக இருக்கும். அது மாதிரி வேண்டாங்கிறதுனால நான் இப்படி பண்ணுறேன். ஏன்னா நம்ம வதக்கும் பொழுது நம்மளுக்கு சௌகரியமாக இருக்கும். தக்காளியும் அப்படி தான் நல்லா குட்டி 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 குட்டியாக கட் பண்ணணும். நல்லா ஃபைனாக நல்லா கட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா சாப்பரில் போட்டு அழகாக சாப் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. புதினா இலைகளையும் எனக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேணும். நான் எனக்கு வேணுங்கிறத க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுடுவேன் கட் பண்ணிவிட்டு. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பன்னீர். பன்னீரை வந்து துருவிடுங்க. இதில் நான் 100 கிராம் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ பேர் இருப்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கணும், ஆட் பண்ணிக்கணும். இப்போ இது ரெடி ஆயாச்சு. இந்த பன்னீரை துருவி சேர்க்குறது தான் நல்லது. கையால் நசுக்கி போட்டோன்னா ஒரே மாதிரி ஈவனாக இருக்காது. தாளிப்புக்கு ஜீரகம், பிரிஞ்சி இலை மட்டும்தான் போடுறேன். இந்த வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வதக்கணும். வதக்கி ஆன பிறகு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட் இதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். நான் நிறைய எண்ணெய் போடலை. யூஸ்வலாக எண்ணெய் நிறைய போடுவாங்க, பட்டர் போடுவாங்க. நான் அதெல்லாம் போடலை. இருக்கிற இந்த 2 ஸ்பூன் எண்ணெயிலேயே தான் இதை புர்ஜி பண்ண போகிறோம். தக்காளியும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்குங்க. நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்றா சேர்ந்து வரும். இது வந்து கண்டிப்பாக மீடியம் டு லோ ஃப்ளேம் தான், not on high flame. மஞ்சப்பொடி, கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாமே சேர்க்குறேன். ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நம்ம சுவைக்கு சேர்ந்தா மாதிரி இந்த காரம்லாம் கூட்டிக்கலாம். இப்போ இது பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்துருக்கு. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற பன்னீரை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து உப்பு போட்டுடலாம். ஃபைனலாக எல்லாத்துக்கும் சேர்த்துட்டு கலந்து விட்டுடுவோம். இது வந்து தயிரும் சேர்ப்பாங்க, இல்லைனா கொஞ்சம் வாட்டர் சேர்த்து செமி கிரேவியாகவும் பண்ணலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தட்டு போட்டு ஒரு 1 or 2 minutes cook பண்ணுவாங்க. பட் நமக்கு தேவையில்லை.
நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு புர்ஜி. இது வந்து ரொம்ப ட்ரையாகவும் இருக்காது, ரொம்ப கிரேவி மாதிரியும் இருக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். புதினா இலைகளை தூவிட்டேன். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்டியான பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடுது. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ரோட்டி, பராத்தா, பூரி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. மறுபடியும் கொஞ்சம் கார்னிஷ் பண்ணுறேன் புதினா இலைகளை போட்டு. கம்மியாக ஆயிலில் வெண்ணெயெல்லாம் போடாமல் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு கொடுக்க போகிறேன். ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். இது அடிக்கடி செய்வீங்க, ஒரு தரம் பண்ணிட்டீங்கன்னா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடலாம். ஒரு பீஸு அருமையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.